நம்ம Super Singer சீசன் டென்னை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய அசாத்தியமான பாடல் திறமையினால வேற லெவல்ல பாடி அசத்தி இதனுடைய டைட்டில் வின்னரா வெற்றி பெற்றவர் தான் நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான John Jerome. அவர் வெற்றி பெற்ற பிறகு எங்க போனாலும் ஒருத்தருடைய தொடர்ந்து டிராவல் பண்ணிட்டு இருக்காருன்ற விஷயம் இப்போ ஒட்டுமொத்த சோஷியல் மீடியாலையும் செமையா வைரல் ஆகி Trending ஆயிட்டு இருக்கு. அப்படி இருக்க இப்ப சமீபத்துல அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து டிராவல் பண்ணும்போது ஒரு சூப்பரான பாடலை எடுத்த செம்ம கியூட்டா பாடி அசத்திருக்காங்க. இவங்களை நீங்க ஏற்கனவே சில இடங்கள்ல தனியாகவும் சில இடங்கள்ல நம்ம John Jerome கூடயும் பார்த்திருப்பீங்க. அவங்க வேற யாரும் இல்ல, இந்த சீசன்ல நம்ம John Jerome ரொம்பவே அதிகமா சப்போர்ட் பண்ண குட்டி குழந்தையான மகிழ் மித்ரா.
பாதை மீன் பிடிச்சி சீல தச்சி தாரேன். பச்சை மலை பூ நீ உச்சி மலை
சத்தமா.
ஏது நீ பேரு அழகே பொண்ணு மணி திருச்சாவள்ளி மணி.
அழகே பொன்னே மணி, சிரிச்சா வெள்ளி மணி, கிளியே கண்ணுறங்கு தூரி தூரி, பச்சை மலை பூ நீ உச்சி மலத்தே, குத்தங்கொர ஏது நீ நந்தவனத்தேரு.
நம்ம Super Singer சீசன் டென்னை பொறுத்த வரைக்கும் இதுல எஸ்பிபியுடைய பாடலை அற்புதமா பாடி இந்த சீசனுடைய எஸ்பிபியா பாராட்டப்பட்ட John Jerome அவர்கள் டைட்டில் வின்னரா வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் நிறைய இடங்களுக்கு ஸ்பெஷல் கெஸ்டாகவும் இசை நிகழ்ச்சியில பாடுறதுக்காகவும் போயிட்டு இருக்காரு. அந்த வகையில தான் இப்போ ஒரு ஸ்கூலுக்கு போகும்போது அங்க குழந்தைகள் முன்னாடி ரொம்பவே அற்புதமா அம்மாவை பற்றிய ஒரு பாடலை பாடி அசத்தியிருந்தாரு. அதை தொடர்ந்து அவர் சூப்பர் Singer ல ஃபைனலிஸ்டா தேர்ந்தெடுத்து தேனிசை தென்றல் தேவாவுடைய கச்சேரியில அவரும் Meghna sumesh அவர்களும் செம்ம சூப்பரா பாடி அசத்தியிருந்தாங்க. அதை தொடர்ந்து அவர் சில காலேஜுகளுக்கு ஸ்பெஷல் கெஸ்டா போய் அங்கேயும் சூப்பரா பாடி அசத்திட்டு வராரு. அப்படிப்பட்ட நம்ம John Jerome அவர்கள் இப்ப எங்க போனாலும் அந்த குட்டி குழந்தை மகிழ் மித்ராவோட சேர்ந்து போய் சாமியா கலக்கிட்டு இருக்காரு. நம்ம John Jerome அவர்கள் கள்ளக்குறிச்சியை சேர்ந்தவர். அவர் சென்னைக்கு வரும்போது அவருக்கு இங்க யாருமே இல்லைன்னு சொல்லியிருந்தாரு. அதன் பிறகு அவர் நம்ம சூப்பர் Singer விக்னேஷோட தான் சேர்ந்து தங்கி இருக்காருன்னு அவர் ஒரு அண்ணனாவும் ஃப்ரெண்டாவும் நம்ம ஜான் ஜெரோமுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லப்படுது. அப்படி விக்னேஷ் மற்றும் John Jerome அவர்கள் சேர்ந்து தங்கி இருக்க வீட்டு பக்கத்துல தான் இந்த குழந்தையான மகிழ் மித்ராவோட வீடு இருக்கு. இவங்க சூப்பர் Singer அப்பயே John Jerome அவர்களுக்காக அற்புதமா பாடி அவருக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஷோக்கு ஒரு முறை வந்திருந்தாங்க. அதன் பிறகு அவருக்கு வாக்குகள் கேட்கும் போது இவங்க வீடியோவை வெளியிட்டு இருந்தாங்க. அதை தொடர்ந்து John Jerome அவர்களும் டைட்டில் வின்னரா வெற்றி பெற்ற பிறகு அந்த கப்பை அந்த குழந்தைகிட்ட தந்து அழகு பார்த்திருந்தாரு. இந்த நிலையில தான் இப்ப நம்ம John Jerome அவர்களும் குழந்தை மகிழ் மித்ரா அவர்களும் எங்க வெளியே போனாலும் அவங்க ஃபேமிலியோட சேர்ந்து வெளியே போறாங்கன்ட்டும் அப்படி ஒரு முறை போயிட்டு இருக்கும் போது தான் கார்ல அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பச்சை மலை பூன்ற பாடலை எடுத்த சூப்பரா கியூட்டா பாடி அசத்திருக்காங்க. அந்த வீடியோ தான் இப்ப ஒட்டுமொத்த சோசியல் மீடியாலையும் செமையா வைரல் ஆயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம John Jerome அவர்கள் டைட்டில் வின்னரா வெற்றி பெற்ற பிறகு ரொம்பவே தன்னடக்கத்தோடையும் டவுன் டு எர்த்தா நடந்துக்கிறதுனால தான் எல்லாருமே அவர்கிட்ட ரொம்பவே சந்தோஷமா பழகுறாங்கன்னு சொல்லப்படுது. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் Singer ஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.